அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி ஓரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி முப்பத்தி இரண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடத்தை முழுமையாக கண்டு இது முழு பயனையும் அடைய அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அந்நக்கீரத்து வல் மஅரிஃபத்து. அப்ப கடந்த பாடங்களில் ஜம்ஐ பற்றி ஒரு பொது தலைப்பின் கீழ் பல பாடங்கள் பார்த்தோம். இப்பொழுது ஒரு புது தலைப்பை ஆரம்பித்துள்ளோம், நக்கீரா மாரிஃபா என்றோம். இன்னும் அதை பற்றி முதல் பாடமான அக்ஸாமுல் மஆரிஃபை கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக கண்டோம். மாரிஃபாக்களின் வகைகள், அந்த பொது தலைப்பு அந்நக்கீராவல் மாரிஃபாவின் பொது தலைப்பின் கீழ் முதல் பாடமான அக்ஸாமுல் மஆரிஃபை கடந்த பாடத்தில் நாம் கண்டோம். அதனுடைய விளக்கங்களை தெளிவாக அங்கே கண்டோம். நக்கீரா என்றால் குறிப்பிடப்படாத ஒன்றின் மீது அறிவித்தால் நக்கீரா என்றும், குறிப்பிட்ட ஒன்றின் மீது அறிவித்தால் அது மாரிஃபா என்றும், இன்னும் அந்த மாரிஃபாக்கள் பல வகைகள் இருக்கின்றது என்றும், ஆஹ் அந்த வகைகள் லமீர் மாரிஃபாவாகும், அலம் ஒரு மாரிஃபாவாகும், இஸ்முல் இஷாரா ஒரு மாரிஃபாவாகும், மௌசூல் ஒரு ஆஹ் மாரிஃபாவாகும், அலிஃப்லாம் அல் முஹல்லாம் அபி அல் அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டது ஒரு மாரிஃபாவாகும். மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட ஒரு வார்த்தை மாரிஃபாவாக ஆக்கப்படும். அதே போல நிதாவின் பக்கம் இணைக்கப்பட்ட ஒரு நக்கீரா என்னவாகும்? மாரிஃபாவாக ஆகும் என கிட்டத்தட்ட ஏழு வகைகள் மாரிஃபாக்களில் இருக்கின்றன என்ப தெளிவுகளை பார்த்தோம். அது இன்னும் அதனுடைய பாடங்களை நாம் அதிகமாக முன்னாடியே படித்து விட்டோம் என்பதை நமக்கு அழகாக சொன்னார்கள். இப்பொழுது அதனுடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண இருக்கின்றோம். வாருங்கள், பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். இன்ஷா அல்லாஹ் இதை வழங்கி முழுமையாக இதை அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. தம்ரீனாத்துன் பயிற்சிகள் ஒன்று. முதல் பயிற்சியை இப்போது நாம் காண இருக்கின்றோம். பையனில் மஆரிஃப வன் நக்கிராத்தி, மாரிஃபாக்களின் நக்கிராக்களை விளக்கு. பின்னாடி மாரிஃபா நக்கிராக்களை என்ன செய்யணுமா? பின்னாடி வரக்கூடிய வாசகத்துல விளக்கணும். முமையிஸ் அன்வாஅல் மஆரிஃபி ஃபீமா யஅதி, பின்வரும் ஒன்றிலே மாரிஃபாக்களின் வகைகளை வேறுபடுத்து. சரியா? மாரிஃபா பல வகை படிச்சிருக்கோம், மொத்தம் ஏழு வகை படிச்சிருக்கோம்ல. அது ஏழு வகை. இது என்னது? அலமா இருக்குது, இது இஸ்மு இஷாராவா இருக்குது. நம்ம என்ன செய்யணும்? வேறுபடுத்தணும். அதே போல மாரிஃபாக்கள் நக்கிராக்கள் என்னென்னு நம்ம என்ன செய்யணும்? குறிப்பிடணும், விளக்கணும். சரியா? இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய முதல் பயிற்சி. வாருங்கள், முதலாவது நம்ம என்ன செய்து விடுவோம்? இந்த பயிற்சியின் ஆஹ் அர்த்தத்தை பார்த்து விட்டு நான் கீழே அதனுடைய பதிலை பார்ப்போம். இப்ப இது வந்து ஜாஅ ஃபி கிதாபி கலீலத வ திம்னத, கலீலா வ திம்னா என்பது என்ற புத்தகத்திலே வந்துள்ளது. இது வந்து அந்த புத்தகத்தின் பெயர் என்னதான், கலீலா வ திம்னா என்பதுதான். அப்ப இது ஒரு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு புத்தகமாகும். இந்தியாவில் எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். பழங்காலத்தில் எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். அதாவது இந்த மாரல் ஸ்டோரிஸ் என்பார்கள் அல்லவா, அந்த மாதிரி மாரல் ஸ்டோரிஸை மிருகங்களை வைத்து, நாம் சிறு வயதில் படித்திருப்போம் அல்லவா, மிருகங்களை வைத்து ஒரு நல்ல தத்துவமான கதைகளை சொல்வது அந்த புத்தகத்தில் மிகவும் பிரபலமானது இந்த கலீலா திம்னா என்ற புத்தகம். அந்த புத்தகத்திலே வந்துள்ளது. ஒரு முக்கியமான விஷயம். ஒரு அது பெரிய பகுதிகளாக வரும். மிருகங்கள் பேசிக் கொள்வதை போல பல க- தத்துவங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகிய புத்தகம் இது. அந்த புத்தகத்திலிருந்து அந்த புத்தகத்திலே வந்துள்ளது. ஒரு சின்ன பகுதியை மட்டும் என்ன செய்யறாங்க, எடுத்து காட்டுறாங்க. சரியா? அது என்னன்னு பாருங்க. அர்-ரிஜாலு சலாசத்துன், மனிதர்கள் மூன்று வகை. இப்ப மூ மனிதர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? மூன்று வகையாக இருக்கிறாங்க. இப்ப மனிதர், இது சுருக்கமாக சொல்ல வேணும்னா, நம்ம சாதாரண மனிதர்களை பார்த்தாவே மூணு வகையா தான் பார்க்க முடியும். ஒருத்தவங்க விவேகமா நடந்துப்பாங்க, இன்னொருத்தவங்க அதை விட விவேகமா இருப்பாங்க, ஆஹ் மற்றவங்க ரொம்ப இயலாமையிலானவர்கள், கையாளாதவர்கள், இயலாமையில் இருக்கவங்க சொல்லலாம். யாருன்னா ஃபர்ஸ்ட் விவேகமானவர் யாருன்னு சொன்னா, உறுதியானவர் யாருன்னா, ஒரு சோதனை வரும் பொழுது அப்படியே இந்த பயந்துட்டு திகைச்சுட்டுலாம் இருக்க மாட்டார், அதை எதிர்கொள்வார். என்ன செய்வாரு, அவன் மனசு கலங்கம் அடையாம அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வலுவு அவருக்கு இருக்கும். இது முதலாவது நபர். ரெண்டாவது நபர், இவர் அதை விட பெட்டரு. ஃபர்ஸ்ட் சொன்னவரை விட இவர் ரொம்ப உறுதியா இருப்பாரு, ரொம்ப விவேகமா இருப்பாரு. இவர் எப்படிப்பட்டவர்னா சோதனை வர விட மாட்டார். ஃபர்ஸ்ட் வந்தவர் சோதனை வந்தா தாங்கி கொள்வாரு. ரெண்டாவது இவர் சோதனையை அடைய விட மாட்டார். அதுக்கு முன்னாடியே அதற்கு எதனா என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் முன்னாடியே செஞ்சு தொலைநோக்கு தொலைநோக்கு பார்வை என்பார்கள தமிழ்ல, அந்த தொலைநோக்கு பார்வை உடைய உடையவர் தான் ரெண்டாவது நபர். முன்னாடியே எல்லாத்தையும் கிரகிச்சு இந்த மாதிரிலாம் நடக்கும், நம்ம இப்ப என்ன செய்யணும், ரொம்ப ஆஹ் க கவனமா இருக்கணும்னு முன்னாடியே எல்லாத்தையும் தயார் செய்து வைத்தவர் தான் இந்த இரண்டாவது நபர். மூணாவது நபரு இவர் தான். ஏதாச்சும் வந்துட்டா, சின்ன விஷயம் கூட வந்துட்டா பயப்படுவாரு, தயங்கு தயங்குவாரு. சரியா? இது இவர் தான் மிகவும் மோசமானவர். சரியா? அந்த மூன்று நபரை பத்தி தான் இங்கே கூறுகிறார்கள். பாருங்க, அர்ரிஜாலு சலாசத்தன், மனிதர்கள் மூன்று நபர்கள். ஹாசிமுன் உறுதியானவர், வ அஹ்ஸமு மின்ஹு அவரை விட மிகவும் உறுதியானவர், வ ஆஜிசுன் இயலாமையில் உள்ளவர். ஃபஹதுல் ஹாசிமைனி, முதல் இரண்டு உறுதியானவர்களில் ஒருவராகிறவர் மண் ஒருவராக இருப்பார். இதா நசல பிஹில் அம்ரு, அவரை கொண்டு ஒரு சோதனை இறங்கினார். அம்ருனா ஒரு விஷயம் இறங்கினால் அர்த்தம். இங்க என்னது, ஒரு சோதனை இறங்கினால் சொல்லலாம். லம் எது ஹஷ் லஹு, அவ அவருக்கு அவர் அந்த சோதனைக்கு என்ன செய்ய மாட்டார்? நிலை கொலைய மாட்டார். வலம் எதுஹப் கல்புஹு, அந்த சோதனைக்கு அந்த நபர் என்ன செய்ய மாட்டார்? நிலை கொலைய மாட்டார், திடுக்கிட மாட்டார். வலம் எதுஹப் கல்புஹு, அவருடைய உள்ளம் செல்லாது. ஷஆ அன், ஷஆ அன்னா அசல்ல ஆஹ் நிலை கொலைகிறது, இதை கலங்குறது. சரியா? அவருடைய கல்பு கலக்கமாக செல்லாது, கலங்கி விடாது. ஓகேவா? அதான் சொல்றாங்க, இப்ப திகில் அடைய மாட்டார், திகைப்படைய மாட்டார். அந்த சோதனையின் காரணமாக என்ன செய்ய மாட்டாரு? திகைப்படைய மாட்டாரு. இன்னும் அவருடைய உள்ளம் செல்லாது, கலங்கு கலங்கக்கூடிய நிலையில் செல்லாது. ஓகேவா? அப்ப ஒரு உள்ளமும் என்னவாகாது? கலங்கி விடாது. ஓகேவா? வலம் தஇய பிஹி ஹீலத்துஹு அல்லதி யர்ஜு பிஹல் மஹ்ரஜு மின்ஹா மின்ஹு, அந்த சோதனையிலிருந்து வெளியேறும் பாதை எதை கொண்டு ஆதரவு வைப்பாரோ அந்த மனிதன் சோதனையிலிருந்து வெளியேறும் பாதை எர்ஜு பிஹல் மஹரஜ மின்ஹு. எப்படி படிக்கணும்? எர்ஜு பிஹல் மஹரஜ மின்ஹு, அந்த சோதனையிலிருந்து வெளியேறும் பாதையை எதை கொண்டு அவன் ஆதரவு வைப்பானோ அத்தகைய அவனுடைய சூழ்ச்சி, அத்தகைய அவனுடைய சூழ்ச்சி, தந்திரம், புத்திசாலித்தனம் என்று கூறலாம். சரியா? புத்திசாலித்தனம், ஆஹ் அவர் என்ன செய்ய, சூழ்ச்சி அவரை கொண்டு லம் தஐய. சரியா? லம் தஐய என்றால் தோற்று போகாது, வழியறியாமல் திகைக்காது அப்படின்னு அர்த்தம். சரியா? அவருடைய சூழ்ச்சி, தந்திரம், புத்திசாலித்தனம் என்னது? அவரை கொண்டு தோற்று போகாது. அல்லது எத்தகைய புத்திசாலித்தனம்? எருஜூபிஹா, அந்த எதை கொண்டு அவர் ஆதரவு வைப்பாரோ அல் மஹ்ரஜ மின்ஹு, அந்த சோதனையிலிருந்து வெளியேறும் பாதையை எதை கொண்டு ஆதரவு வைப்பாரோ அத்தகைய அவருடைய சூழ்ச்சி, அவருடைய தந்திரம் அவரை கொண்டு தோல்வி அடையாது. சரியா? அப்ப அவரு எப்படியாச்சும் அதுல இருந்து வெளியே வருவார், அதுல இருந்து தோத்து போயிட மாட்டார். அந்த சோதனையிலே மூழ்கி தோத்து போயிட மாட்டார். இப்ப பல பேர் என்னது, ஒரு கஷ்டம் சோதனை வந்தா அதுலயே அவங்க வாழ்க்கையே போயிருச்சு அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த சோதனையிலே என்னது வாழ்க்கையை இழந்தவர்கள் பல பேர். சாதாரண எக்ஸாம், டென்த் எக்ஸாம் பாக்குறோம், டுவெல்த்து, இப்படி என்னது ஏதேனும் ஒரு சோதனை வரும் பொழுது வந்தா அதை தாங்கக்கூடிய மனசு இருக்கணும். சரியா? அந்த ஒரு மனசு இல்லாம அதிலிருந்து வெளியே வர முடியாம அதுலேயே மூழ்கி வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனா இவர் அப்படி கிடையாது. சோதனை வந்து அதை எதிர்கொள்வார். சரியா? அவருடைய அந்த சோதனைக்காக மனம் த தளர மாட்டார். மனத்தில் மனதில் களங்கம் உண்டாகாது. சரியா? அதே போல அந்த சூ அவர் தோத்து போக மாட்டார். அதுல இருந்து வெளியேறும் பாதையிலே அந்த சூழ்ச்சி என்பது அவருக்கு நல்லா தெரியும். அந்த சூழ்ச்சியின் மூலம், தந்திரத்தின் மூலம், அசல் அர்த்தம் அது இங்க என்ன சொல்லலாம், புத்திசாலித்தனம் என்று கூறலாம். அந்த புத்திசாலித்தனத்தில் அவர் தோல்வி அடைய மாட்டார். இரண்டாவது நபர் பாருங்க, வஹஸமு மின் ஹாதா, இந்த நபரை விட உறுதியானவராகிறவர் அல் முத்தகத்திமு, முந்திய இந்த நபரை விட முந்தைய இந்த நபரை விட மிகவும் உறுதியானவர். துல் உத்ததில்லதி யஅரிஃபுல் இப்திலாஅ கப்ல வுகூஇஹி, சோதனை நிகழ்வதற்கு முன்னாடியே சோதனை அறிவாரே, அத்தகைய தயாரிப்பு உடையவராக இருப்பார். இவர் தான் யாரு? ரெண்டாவது நபர். அதாவது நிகழ்வதற்கு முன்னாடியே அதற்கான தயாரிப்பு. டென்த் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கான தயாரிப்புடன் முன்னாடியே ப படிச்சு தயாரிப்புடன் செல்லணும் அந்த எக்ஸாமுக்கு. அதான் சொல்றாங்க, மு முழு தயாரிப்புடன் இருப்பவர். அதாவது சோதனை, உதாரணத்துக்கு நான் டென்த்து சொன்னேன், உலக இந்த நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பல சோதனைகளுக்கு என்னது முன் தயாரிப்பு ரொம்ப முக்கியம். அதான் தொலைநோக்கு பார்வை. எல்லா விஷயத்திலும் எப்படி இருப்பார் இவரு? தொலைநோக்கு பார்வையுடன் முன்னாடியே என்னவாக இருப்பார், அதற்காக ரெடியாக இருப்பார், தயாரிப்புடன் இருக்கக்கூடியவராக இருப்பார். அல்லது எத்தகையவர்? யாரிஃபுல் இப்திலா கப்ல உக்கூஇஹி ஃபயுஅதிமஹு இஅதாமன் ஃபயுஅதிமுஹு இஅதாமன். அப்ப என்ன செய்வார்? இரண்டாவது, அது வந்தே தீரும், அதை பெரிதாக கருதுவார். அந்த சோதனையை இஅதாமன், இஅதாமன்னா மிகவும் பெரியதாக கருதுவார். وَيَحْتَالُ لَهُ حَتَّى كَأَنَّهُ قَدْ لَزِمَهُ فَيَحْسِمُ الدَّاء. இப்ப பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க? وَيَحْتَالُ لَهُ, அந்த சோதனைக்காக அவர் என்ன செய்வார்? நடவடிக்கை எடுப்பார். என்ன எடுப்பார்? நடவடிக்கை எடுப்பார். கஅன்னஹு, நிச்சயமாக அவராகிறவர், கது லசிமஹு, அவருக்கு அந்த சோதனை வந்து விட்டது, அவருக்கு அந்த சோதனை உண்டாகி விட்டது, அவசியமாகி விட்டது. நிச்சயமாக அவராகிறவர் அந்த சோதனை அவருக்கு வந்து விட்டதை போல அவர் என்ன செய்வார்? அந்த சோதனைக்காக தயாராகுவார். ஒரு சோதனை வரல ஒன்னும், அவர் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரி என்ன செய்வாரு? அதற்கான புத்திசாலித்தனமாக தந்திரம் செய்வார். சரியா? ஃபயஹ்சிமு, இன்னும் அவர் என்ன செய்வார்? அத்தா கபல ஐயுப்தலா பிஹி, அந்த சோதனையை கொண்டு சோதிக்கப்படுவதற்கு முன்னாலேயே. என்னது? அந்த சோதனையை கொண்டு ஆஹ் சோதிக்கப்படுவதற்கு முன்னாடியே நோய் தான என்னது நோய் நோயை தடுத்து விடுவார். ஃபயஹ்சிமுத்தா, சோதிக்கப்படுவதற்கு முன்னாடியே நோயை தடுத்து விடுவார். வயதுஃபவுல் அம்ர கப்ல வுகூஇஹி, அந்த சோதனை நிகழ்வதற்கு முன்னாடியே காரியத்தை தடுத்து விடுவார். சரியா? இவர்தான் என்னது முன்னாடி இருக்கிறத விட என்னது ரெண்டாவது. அதான் முன்னாடி உள்ளவர் சோதனை வந்ததுக்கு அப்புறமா அந்த சோதனையில இருந்து வெளியே வர தெரியும். ஆனா இவர் சோதனையை வர விட மாட்டார். அந்த மாதிரி அதுக்கு முன்னாடி முன் தயாரிப்புடன் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவார். அடுத்து பாருங்க, அமல் ஆஜிசு இயலாமையிலானவர். ஃபஹுவ ஃபி தரத்துதின் வ தமன்னின் வ தவானின் ஹத்தா யஹ்லிக. இவர் என்னது எப்படிப்பட்டவர்? இயலாமையிலானவர். ஃபி தரத்துதின் வீயா தயக்கத்திலே இருப்பார். வ தமன்னின் வீணான ஆசையிலே, வ தவானின் இன்னும் காலம் தாழ்த்துவதிலே. அதாவது சோதனை வந்துச்சுன்னா இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா கலக்கத்துல இருப்பார். தமன்னின்னா நடக்காத வீணான ஆசைகள், நடக்காத ஆசைகள் நம்மளை இப்படி வந்து இது பண்ணிடுவாங்க, அல்ல நம்மளுக்கு பாஸ் மார்க் போட்டுருவாங்க. ஏன் உதாரணத்துக்கு சொல்றேன், சரியா? இந்த சோதனை நம்ம வெளியே வந்துடலாம். நடக்காத விஷயங்களை யோசிச்சுட்டே அந்த சோதனையிலே இருக்குது. நடக்க போறத அடுத்தடுத்து செய்யுங்க அப்படின்னு தானே நம்ம யோசிக்கணும். நடக்காத விஷயங்கள்லாம் வீணான ஆசைகள் மனசுல ஓடும், சரியா? அதே போல மூணாவது தவானின் காலம் தாழ்த்துறது. ஏதாச்சும் டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கணும். சோதனை காலத்துல கஷ்ட காலத்துல டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கணும். காலம் தாழ்த்துவது, இந்த காலம் தாழ்த்துவது ஹத்தா கடைசியில ஆஹ் அவர் இதிலே தான் இருப்பார். ஃபஹுவ ஃபி தரத்துதின் வ தமன்னின் வ தவானின், ஆஹ் தயக்கத்திலே என்னென்ன தயக்கத்திலேயும் வீணான ஆசைகளிலேயும் காலம் தாழ்த்துவதிலேயும் ஆஹ் சோம்பேறித்தனத்திலேயும் அவர் இருப்பார். ஹத்தா இஹ்லிக, கடைசியில் அழியும் வரை. கடைசியில என்ன செய்து விடுவார்? அழிந்து விடுவார், அதிலே அழிந்து விடுவார். சரியா? இதுதான் இத பாடம். வாருங்கள் இதனுடைய பயிற்சியை பார்ப்போம். இப்போ ஒன்னொன்னா நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். கிதாபு என்பது மேரிஃபா, இது வந்து மேரிஃபா. ஏன் மேல என்ன வந்துச்சு? கிதாபு ஆஹ் கலீலாவ திம்னான் தானே வந்துச்சு. முதாஃபுன் இலா மாரிஃபத்தின், மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட மாரிஃபா ஆகும். கலீலாவ திம்னான்ற ஒரு புத்தகத்திற்கு வைக்கப்பட்ட சூட்டப்பட்ட பெயர் தானே. அப்ப ஒரு அலமின் பக்கம் இணைக்கப்பட்ட நாள் இந்த கிதாப் என்பது என்னவாயிருச்சு? மாரிஃபாவாயிருச்சு. மாரிஃபத்துன் முலாஃபுன் இலா ஆஹ் மாரிஃபத்தின், மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட மாரிஃபாவாகும். கலீலா, கலீலா என்பது மாரிஃபத்து அலம், இது ஒரு அலம் ஆகும், ஒரு புத்தகத்துடைய பெயர் தானே. இப்ப அலம் அலம் மாரிஃபாவாகும். திம்னா, மாரிஃபத்து அலமி. இப்போ இது அலம் மாரிஃபாகும், அலமுடைய மாரிஃபாவாகும். இது என்னது? அந்த புத்தகத்துடைய பேர கலீலாவ திம்னான் படிச்சோம்ல, அர் ரிஜாலு. அர் ரிஜால் என்பது அலிஃப்லாம் மாரிஃபா முஅர்ரஃபுன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்டது. சலாசத்துன் என்பது நக்கீரத்துன். ஆஹ் இது ஒரு நக்கீரா தானே, அலிஃப்லாம் வரல. ஓகேவா? மூன்று, எந்த மூணு வேணா யோசிக்கலாம். ஹாசிமுன் உறுதியானவன், நக்கீரத்துன் எந்த உறுதியானவரை வேணா யோசிக்கலாம். அஹ்சம், அஹ்சமு மிகவும் உறுதியானவர், நக்கீரத்துன் மிகவும் உறுதியானவர், இது பொதுவா இருக்கு, யாரை வேணா யோசிக்கலாம். ஆஜிசுன் ஏழாமையில் உள்ளவன், அப்ப இதுவும் பொதுவாக தான் இருக்கு, எந்த ஏழாமையை வேணா யோசிக்கலாம். அப்ப நக்கீரத்துன் நக்கீராவாக இருக்கிறது. அஹது மாரி முஅர்ரஃபுன் பில் இலாஃபத்தி இலா மாரிஃபத்தின், மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்டது, இணைப்பதை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்டது. ஒரு மாரிஃபாவின் பக்கம் இணைச்சா அது மாரிஃபா ஆயிரும்ல. மேல நம்ம படிச்சோம்ல ரெண்டு அஹதுல் ஹாசிமைனி, ஆஹ் இங்க இருக்கு பாருங்க அல் ஹாசிமைன், அஹதுல் ஹாசிமைன். இப்ப இந்த அலிஃபாய் மாரிஃபாயின் பக்கம் இணைச்சதுன்னா இந்த அஹத் என்பதும் என்னவாயிருச்சு? மாரிஃபா ஆயிருச்சு. அல் ஹாசிமைன் என்பது முஅர்ரஃபுன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு என்னது மாரிஃபாவாக்கப்பட்டதாய் இருக்கும். அடுத்து பாருங்க மண் மௌசூல்ல, மௌசூல்னாவே என்னது? மாரிஃபா தானே. முஅர்ரஃபுன் மாரிஃபா ஆக்கப்பட்டதா இருக்கும். என்ன ஏனென்றால் நிச்சயமாக மண் என்ற இஸ்மாகிறது இஸ்முன் மௌசூல், இஸ்மு மௌசூலாக இருக்கிறது. இப்ப மௌசூல் என்பது மாரிஃபா பாடத்திலே பார்த்தோம். ஹா லமீர், லமீர் யோசிக்காமல் என்னது மாரிஃபான்னு சொல்லிடலாம். பிஹி மேல வந்துச்சுல பாடத்துல பிஹின்னு, அந்த ஹா, இந்த ஹால இருக்க அந்த ஹா என்பது முஅர்ரஃபுன் என்னஹு லமீருன் மாரிஃபாவாக ஆக்கப்பட்டதா இருக்கும். என்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது ஆஹ் லமீரும் லமீராக இருக்கின்றன இருக்கின்றது. ஹா என்பது லமீராக இருக்கிறது. அடுத்து அல் அம்ரு, அல் அம்ரு என்பது என்னது? அலிஃப்லாம் மாரிஃபா, அலிஃப்லாம் வந்துருச்சுல, முஅர்ரஃபுன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்டதா இருக்கும். ஹா உல் லஹூல், லஹூல இருக்கக்கூடிய இந்த ஹா இருக்கிறதுல அந்த ஹா என்பது முஅர்ரஃபுன் என்னஹு லமீருன் மாரிஃபா ஆக்கப்பட்டதா இருக்கும். என்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஹா என்பது லமீருன் லமீராக இருக்கிறது. கல்புன், இப்ப கல்பு பாருங்க ஒண்ணுமே சேரல, அப்படிதானே? கல்புஹுன்னு படிச்சோம்ல, ஆனா சேர்ந்திருக்கு, கல்புஹுன்னு தானே படிச்சோம். ஆமா, அப்ப கல்பு என்பது ஒரு லமீர் மாரிஃபாயின் பக்கம் இணைக்கப்பட்டதால் இது என்னவாயிருச்சு? மாரிஃபா ஆயிடுச்சு. முஅர்ரஃபுன் பில் இலாஃபத்தி இலல் லமீரி, லமீரின் பக்கம் இணைக்க இணைப்பதை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்டது. ஹா கல்புஹு, கல்புஹூல உள்ள அந்த ஹா இருக்கிறதுல லமீர் தானே, லமீர் நானே மாரிஃபா தான். முஅர்ரஃபுன் லிஅன்னஹு லமீருன், இது மாரிஃபா மாரிஃபாக்கப்பட்டது. லிஅன்னஹு என்றால் நிச்சயமாக அந்த ஹா என்பது லமீருன் லமீராக இருக்கிறது. ஷஆ அன் படிச்சோம்னா நக்கீரத்துன், தன்வீன் வந்துட்டா அதே போல பொதுவாக இருந்தால் நக்கீரா தானே.
ஹா பிஹில உள்ள அந்த ஹா என்பது முஅர்ரஃபுன் லிஅன்னஹு லமீருன், என்ன நிச்சயமாக வருகிறது? லமீராக இருக்கிறது. லமீர் எல்லாமே என்னதுதான்? மாரிஃபா தான். அந்த லமீருடைய அர்த்தங்கள் எதை பார்த்து மீள்கிறதுனா பாடத்துல பார்த்தாச்சு. சரியா? அடுத்து பாருங்க, ஹீலத்துன். அப்ப இது என்னது? நக்கீரா தான். முஅர்ரஃபுன் பில் இலாஃபத்தி. ஆஹ் இந்த ஹீலத் என்பது நக்கீரா தான். ஆனா இத ஹூ என்ற லமீர் மாரிஃபாவின் பக்கம் இணைச்சிட்டாங்க. அப்ப அது மாரிஃபாவின் பக்கம் இணைத்ததுனால் இந்த ஹீலத் என்பது என்னவாயிருச்சு? மாரிஃபாவா மாறிடுச்சு. அதான் சொல்றாங்க முஅர்ரஃபுன் பில் இலாஃபத்தி இலல் லமீர், லமீரின் பக்கம் இணைப்பதை கொண்டு மாரிஃபாவா ஆக்கப்பட்டது. ஹா பாருங்க, ஹீலத்து ஹூ, அந்த ஹூவோட இணைந்ததுல அந்த ஹா என்பது லமீர் முஅர்ரஃபுன் மாரிஃபாக்கப்பட்டது என்ன லமீருன், ஏன்னா நிச்சயமாக அதுவாகிறது. இந்த ஹா என்பது லமீருன் லமீராக இருக்கிறது. அல்லத்தி, அல்லத்தி என்பது மௌசூல்ல, அப்ப மௌசூல்னாவே முஅர்ரஃப் தான். முஅர்ரஃபுன் லிஅன்னஹு இஸ்முன் மௌசூலுன், முஅர்ரஃப் தான். ஏன் ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது. அல்லத்தி என்ற இஸ்மாகிறது இஸ்முன் மௌசூலுன், இஸ்மு மௌசூலாக இருக்கிறது. ஹா பிஹால உள்ள இந்த ஹா இருக்குல்ல, இந்த ஹா இது லமீர் முஅர்ரஃபுன் லிஅன்னஹு லமீருன், ஏனென்றால் நிச்சயமாக இந்த ஹாவாகிறது லமீராக இருக்கிறது. அதனால இது முஅர்ரஃப். அல் முஹ்ரஜ், அல் மஹ்ரஜ், மஹ்ரஜ் அலிஃப்லாம் நுழைஞ்சிருச்சு. அப்ப என்னது? முஅர்ரஃபுன் பில் அல், அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்டதா இருக்கும். இப்ப இதெல்லாம் நம்ம அரபிலே மனப்பாடம் பண்ணிக்கணும். சரியா? முன்னாடியே நம்ம பாடத்திலே சொன்னதுதான். ஓகேவா? இப்ப அல் மஹ்ரஜ் பார்த்தாச்சு. ஹா உன் மின்ஹு, இந்த ஹா இருக்குல்ல, இந்த ஹா வந்து முஅர்ரஃபுன் லிஅன்னஹு லமீருன், முஅர்ரஃப் ஆகும். ஏன்? லிஅன்னஹு லமீருன், ஏனென்றால் இது ஹா என்பதாகிறது லமீருன், லமீராக இருக்கிறது. அஹ்ஸமு, அப்ப அஹ்ஸமு எதுவுமே சேரல. இது நக்கீராவதா இருக்கு, இது மரிஃபாவின் பக்கம் இதன் பக்கம் சேரல, அதனால நக்கீராதான், நக்கீரத்துன் நக்கீராவா இருக்கும். ஹாதா இது இஸ்மு இஷாரா. இஸ்மு இஷாரா என்னது? மாரிஃபா என்னது? மாரிஃபா தானே. முஅர்ரஃபுன் முஅர்ரஃபா இருக்கும். என்ன ஏனென்றால் நிச்சயமாக ஹாதா என்ற இஸ்மாகிறது இஸ்மு இஷாரத்தி, இஸ்மு இஷாராவா இருக்கும். ஆஹ் அப்ப நம்ம என்ன செய்யறோம்? லமீரை சுட்டி காட்ட சொன்னாங்களே, என்ன வகைன்னு லமீரு இஸ்மு மௌசூலு மாரிஃபான்னு என்ன செய்யறோம்? எல்லாத்தையும் சுட்டி காட்டிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். சரியா? அதே போல பாருங்க, அல் முத்தகத்திம், அல் முத்தகத்திம் அலிஃப்லாம் நுழைஞ்சிருச்சு. அப்ப முஅர்ரஃபுன் பி அல் அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாக்கப்பட்டது. து, அப்ப இது நக்கீரா, ஆனா இது என்ன ஆயிடுச்சு? இலாஃபத்துடன் வந்ததனால் இது என்னவாக மாறிவிட்டது? மாரிஃபாவாக மாறிவிட்டது. முஅர்ரஃபுன் பில் இலாஃபத்தி இலல் முஅர்ரஃபி பி அல், அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாக்கப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கம் இணைப்பதை கொண்டு மாரிஃபாக்கப்பட்டது. து நக்கீரா தான், ஆனா அது வந்து உத்தத் என்பதுடன் என்ன செய்யப்பட்டது? இலாஃபத் செய்யப்பட்டதினால் அந்த து என்பது என்னவாக்கிவிட்டது? மாரிஃபாக ஆக்கப்பட்டுருச்சு. அல் உத்ததி இது வந்து என்னது? முஅர்ரஃபத்துன் முஅர்ரஃபுன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு என்னவாயிருச்சு? முஅர்ரஃபாக வந்து விட்டது. ஆஹ் துல் உத்தத் மேல பாடத்துல பார்த்தோம், இதோட முடிஞ்சிருச்சு. சரியா? மாரிஃபா நக்கீராவும் என்ன செய்ய சொன்னாங்க? பிரிச்சு காட்ட சொன்னாங்க. நம்ம என்ன செஞ்சாச்சு? எல்லாத்தையும் பிரிச்சு காட்டியாச்சு.
இன்னும் பாதி இருக்கின்றது, வாருங்கள் கீழே பார்ப்போமா. கபுல, கபுல என்பது முஅர்ரஃபுன் மாரிஃபாக்கப்பட்டது. லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது கபுல என்பதாகிறது முலாஃபுன் இலா முலாஃபின் இலா மாரிஃபத்தின், மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கிறது. இப்ப மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கிறது. அப்படின்னா உக்கூஇஹா கபுல உக்கூஇஹா. அப்ப கபுல என்பது உக்கூயின் பக்கம் இணைத்தோம். அந்த உக்கூ என்பது மாரிஃபா கிடையாது. ஆனா இந்த உக்கு என்பது ஹா உக்கூஇஹி, இந்த ஹாவுடன் உக்கூஇஹின்னு அந்த ஒரு ஹாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஹாவின் மூலம் இந்த உக்கு மாரிஃபாவானது, இது மாரிஃபாவானதினால் இந்த கபுல என்பது என்னவாகிவிட்டது? மாரிஃபா ஆகிவிட்டது. அதான் சொல்றாங்க, மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட ஒரு வார்த்தை, அதான் உக்கு, அதன் பக்கம் இணைக்கப்பட்டது, அதனால இதுவும் என்னது மாரிஃபாக்கப்பட்டுருச்சு. அடுத்து பாருங்க, உக்கூஇ, உக்கு என்பது முஅர்ரஃபுன் பி இலாஃபத்தி இலால் மஸ்தரி, மஸ்தரின் பக்கம், மஸ்தரின் போட்டிருக்கு, லமீரின் போடணும். சரியா? அதான் உக்கூஇஹி தானே படிச்சோம். அப்ப லமீரின் பக்கம் இல்ல லமீரி, லமீரின் பக்கம் இணைப்பதை கொண்டு மரிஃபாக்க மரஃபா இருக்கும். மரஃப்னு நம்ம படிப்போம். சரி, அரபிலேயே மனப்பாடம் பண்ணிக்கணும்ல. அடுத்து பாருங்க, ஹா, ஹா உக்கூஇஹில உள்ள இந்த ஹா, இந்த லமீர் தானே இது முஅர்ரஃபுன் முஅர்ரஃபா இருக்கும். என்னஹு லமீரும், என்ன நிச்சயமாக இந்த ஹா ஆகிறது லமீர், லமீரா இருக்கும். ஹா என்பது யுஅதிமுஹுன்னு படிச்சாலும் இந்த ஹூ அது வந்து முஅர்ரஃபுன் என்னஹு லமீருன் முஅர்ரஃபா இருக்கும். என்னஹு ஏனென்றால் நிச்சயமாக ஹாவாகிறது லமீருன் லமீரா இருக்கும். இஅதாமன் என்பது நக்கீரத்து நக்கீராவா இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, ஹா, இந்த ஹா லஹூல உள்ள இந்த ஹா என்பது முஅர்ரஃபுன் என்னஹு லமீருன், இது முஅர்ரஃப் ஆகும். என்னஹு லமீருன் ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது லமீரா இருக்கிறது. நம்மளுக்கு தெரிஞ்சதுதான், லமீர் வந்தாவே அது என்னதுதான் முஅர்ரஃப் தானே. அதே போல தன்வீன் வந்தாவே என்னதுதான் பெரும்பாலும் நக்கீரா. சரியா? அடுத்து பாருங்க, ஹா உன் க அன்னஹு, க அன்னஹுல உள்ள இந்த ஹ ஹூ இருக்குல்ல, முஅர்ரஃபுன் என்னஹு லமீருன், இது முஅர்ரஃப் ஆகும். ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஹாவாகிறது லமீருன் லமீரா இருக்கும். ஹா லசிமஹுல உள்ள அந்த ஹா என்பது முஅர்ரஃபுன் என்னஹு லமீருன் முஅர்ரஃபா இருக்கும். ஏனென்றால் நிச்சயமாக அது லமீரா இருக்கும். அத்தா உ அலிஃப்லாம் நுழைஞ்சிருச்சுல்ல, அப்ப அலிஃப்லாம் மாரிஃபா முஅர்ரஃபுன் பி அல் அலிஃப்லாமை கொண்டு முஅர்ரஃப். ஹா பிஹி, இந்த பிஹில உள்ள இந்த ஹா ஆகிறது முஅர்ரஃபுன் லி அன்னஹு லமீருன், இந்த ஹா என்பது முஅர்ரஃப் ஆகும். என்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அது ஆகிறது லமீருன் லமீரா இருக்கும். அதுக்கப்புறமா ஆஹ் பாருங்க, அல் அம்ரு, மேல பா வாசகத்துல பார்த்தோம்ல, அந்த அம்ர் என்பது முஅர்ரஃபுன் பி அல் அலிஃப்லாமை கொண்டு முஅர்ரஃப் ஆகும். அலிஃப்லாம் வந்திருக்குல்ல இங்க. அப்புறம் பாருங்க, உகூ, முஅர்ரஃபுன் பி இலாஃபத்தி இலல் லமீரி, லமீரின் பக்கம் இணைப்பதை கொண்டு முஅர்ரஃபானது. பின்ன வுகூஇஹின் ஹாவின் பக்கம் எனது லமீர் மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்டுருச்சு. அதனால உகூ என்பதும் நக்கிரா, இது லமீர் ஒரு லமீர் மாரிஃபாவின் பக்கம் இணைத்ததுனால் இது என்னவாயிருச்சு? மாரிஃபாவாயிருச்சு. ஹா உன் உகூஇஹில அந்த ஹா அதுல இருக்கக்கூடிய இந்த ஹா இருக்குல்ல, அந்த ஹாவாகிறது முஅர்ரஃபுன் முஅர்ரஃப் ஆகும். இந்த ஹா லமீர்ல என்னஹும் ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஹா என்பது லமீரும் லமீரா இருக்கிறது. அல் ஆஜிசு அலிஃப்லாம் வந்துச்சு, அப்ப அலிஃப்லாம் மாரிஃபா முஅர்ரஃபுன் பி அல் அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்டதா இருக்கும். சரியா? கடைசியா பாருங்க, ஹுவ ஹுவ என்பது முஅர்ரஃபுன் முஅர்ரஃபா இருக்கும். என்னஹு லமீருன் ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஹுவ என்பது லமீரா இருக்கும். ஓகேவா? தரத்துதின் வ தமன்னின் தவானின் மூணுமே என்னதான் நக்கீரா, தன்வின் நுழைஞ்சிருச்சு. தரத்துதின் பொதுவா தான் குறிக்குது, குறிப்பிட்டு எதையும் குறிக்கல, அதனால இது நக்கீரா தான். தரத்துதின் நக்கீரத்துன், தமன்னின் என்பதும் நக்கீரத்துன் நக்கீராவாகும், தவானின் என்பதும் நக்கீரா நக்கீரத்துன் நக்கீராவாகும். சரியா? இப்ப நம்ம முதல் பாடத்தை முழுமையாக முடிச்சிட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.